உமை தேடி வந்தே தேவா பதில் தாருமே எந்தன் கோட்டை எந்த நிறைவு நான் நாடி வந்தேன் இந்த கோட்டை எந்தான் நிறேவு நான் நாடி வந்தேன் சோரா ஜபித்திட ஜப வரும் தாருமே தடையாவும்கமே தை கேட்டும் பாதம் வந்தே சோறாது ஜெபித்திட ஜபாவி வரும் தாருமே தை கேட்டு பாதம் வந்தேன் எந்த ஜப வேளை தேடி வந்தேன் தேவா பதில் தாருமே எந்த கோட்டை எந்த தஞ்சம் நிறே உம்மை நாள் நாடி வந்தேன் உம்மோடு என்னாலும் കാത്തിരുപ്പേനേ ഉം എന്നും ഉറവാടമേ കർത്ത വാർത്തയെ കേട്ടിട കാത്തിരുപ്പേനേ എന്തേലുമായി തേടി വന്നേ தேவா பதில் தாருமே எந்த கோட்டை எந்தன் தஞ்சம் நிறைய நான் நாடி வந்தேன் எந்த கோட்டை எந்தன் தஞ்சம் நான் நாடி வந்தேன்